எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவை பார்க்கிற தெய்வம் அவர்களின் பிள்ளைகளாகிய குழந்தைகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நமஸ்காரம். அதாவது இன்றைய கதை என்ன, முதல் பதிவில் நம்ம கதை தானே பார்க்குறோம் டெய்லி. அதில் இன்றைக்கு கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன பையன் இருந்தானாம். அந்த பையனுக்கு சின்ன வயசுலேருந்தே எல்லா இடத்துலையும் உனக்கு தெய்வம் காப்பாற்றுவாங்க, தெய்வம் காப்பாற்றுவாங்க, தெய்வம் தான் உனக்கு துணை, எல்லாமே உனக்கு தெய்வம் தான் சொல்லி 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 வளர்த்தாங்களாம். அந்த பையனும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பையனாக வளர்ந்துட்டானான். அப்போ ஒரு நாள் அவன் பெரிய பையனானதுக்கப்புறம் ஒரு நாள் அவனுக்கு தோணுச்சான், சின்ன வயசுலேருந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களே தெய்வம் இல்லை எங்கே வேணாலும் காப்பாற்றுவாங்க, எப்படினாலும் காப்பாற்றுவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்போ நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனால் தெய்வம் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சானான். நான் யாருமே இல்லாத காட்டுக்குள்ளே போய் உட்காந்துருப்பேன், அங்கே வந்து எனக்கு தெய்வம் உதவி பண்ணணும் அப்படின்னு சொன்னான். நினச்சிக்கிட்டானான். நினச்சிட்டு என்ன பண்ணானா, பெரிய ஆளானதுக்கப்புறம் வீடெல்லாம் விட்டுவிட்டு போய் காட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டானா. ஒரு மரத்தடியில், அடர்ந்த காடான், மரத்தடியில் போய் உட்காந்துட்டானா. ஒரு நாளாச்சான், ரெண்டு நாளாச்சான், மூணு நாளாச்சான், தண்ணி கொடுக்க ஆள் இல்லை, சோறு கொடுக்க ஆள் இல்லை, எதுவும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அவன் சத்தெல்லாம் இழந்து ஆள் தோ ஒரு மாதிரி ஆயிட்டானா, மயக்கமாகிற மாதிரி ஆயிட்டானா. இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு இனிமேல் நம்ம தெய்வத்தை கீவத்தெல்லாம் யாரையும் இறைவனை கடவுளெல்லாம் வணங்க வேணாம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கவே முடியலையாம். மரத்தடியிலேருந்து லேசாக எந்திரிச்சானா. எந்திரிச்சா தூரத்தில் இன்னொரு மரத்தடியில் ஒரு நரி ஒன்று நின்றுக்கிட்டு இருந்துச்சான். இப்படியே பார்த்தானா. பார்த்தா அதுக்கு முன்னாடி ரெண்டு காலுமே இல்லையாம், நுண்டியாக இருந்துச்சான். ஆனால் நல்லா கொழு கொழுன்னு இருந்துச்சான். இவன் பார்த்துட்டே இருந்தானா, ஆஹா தெய்வம் நமக்கு இது மூலமாக ஏதோ கருத்து சொல்ல வர்றாங்க இந்த நொண்டி நரி மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம்னா பார்த்துக்கிட்டே இருந்தால் அங்கேருந்து ஒரு சிங்கம் ஒன்று அந்த புதருக்குள்ளேருந்து அப்படியே வந்துச்சான். அந்த காட்டுக்குள்ளேருந்து நல்லா கம்பீரமாக அப்படியே ஜம்முன்னு வாயில் இவ்வளோ பெரிய கறி துண்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்துச்சான். வந்து அந்த நொண்டி நரிக்கு முன்னாடி அப்படி போட்டுச்சான். போட்டுட்டு அது போய்கிட்டே இருந்துச்சான். உடனே அந்த நொண்டி நரி அந்த கறித்துண்டு முழுவதுமாக சாப்பிட்டுச்சான். அப்போ அவன் நினச்சானா, அப்போ தெய்வம் இந்த நொண்டி நரி மூலமாக நமக்கு ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க, என்னென்னா நீ காட்டுக்குள்ளே இருந்தாலும் மரத்தடியில் இருந்தாலும் உனக்கு உதவ யாராச்சும் வருவாங்க அப்படின்னு நமக்கு செய்தி கொடுத்துட்டாங்கன்னு திருப்பி மரத்தடியிலே உட்காந்துட்டானான். திருப்பி ஒரு ரெண்டு மூணு நாளாச்சான், சுத்தமாக எந்திரிக்கவே முடியலையாம், எதுவுமே முடியாமல் அப்படியே இருந்துச்சா. அப்பையும் ஒரு சொட்டு தண்ணி கொடுக்கல, யாரும் சோறு கிடைக்கலையா, ஒன்றும் கிடைக்காம படுத்திருந்தானா. அப்போ அந்த வழியாக ஒரு முனிவர் ஒருத்தர் போனாராம். அவர் இவருடைய இவனுடைய நிலைமையை பார்த்துட்டு ரொம்ப பரிதாபப்பட்டு வந்து, என்னப்பா ஒரு காட்டுக்குள்ளே யாரும் இல்லாத இடத்துல இப்படி படுத்து கிடக்குறீ, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாராம். அவன் விஷயத்த சொன்னானா, எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து தெய்வம் தெய்வம்னு சொல்லி வளர்த்தாங்க, இப்படி பெரிய ஆளானவுடனே தெய்வம் எல்லா ஆபத்துலையும் காப்பாற்றுவாங்கன்னா நான் எதுவுமே பண்ணாமல் காட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருந்தாலும் எனக்கு தண்ணியும் சோறும் கொடுக்கணும்ல, எனக்கு யாருமே கொடுக்கல, சரி வீட்டுக்கு போகலான்னு கிளம்புனேன், பார்த்தா ஒரு நொண்டி நரி ஒன்று நின்றுட்டு இருந்துச்சு. ஒரு சிங்கம் தான் வேட்டையாடி உண்டது போக மீதி இருந்த ஒரு கறி துண்டை கொண்டு வந்து அந்த நரிக்கு முன்னாடி போட்டுட்டு போச்சு. அந்த நரி அதை தின்னுச்சு. அப்போ எனக்கு தெய்வம் நமக்கு வந்து இது மூலமாக செய்தி சொல்கிறாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது ஒரு நொண்டி நரிக்கே இறைவன் உதவி செய்யும் பொழுது உன்னைய கைவிட்டுருவாங்களா அப்படின்னு செய்தி சொன்னாங்க, புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் திரும்பி படுத்துட்டேன். ஆனாலும் யாரும் எனக்கு சோறு கொடுக்கல அப்படின்னு நான். அப்போ அந்த முனிவர் அப்படியே பார்த்துட்டு சொன்னாங்களாம், கரெக்டு தான்ப்பா, தெய்வம் உனக்கு வந்து செய்தி கொடுத்தாங்க, ஆனால் நீ செய்தியை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. என்னென்னா, நீ ஏன் அந்த நொண்டி நரியை பார்த்து உனக்கான செய்தியை எடுத்த? செய்தியை நீ அந்த சிங்கத்தை பார்த்துல எடுத்திருக்கணும். அந்த சிங்கம் தனக்கான ஒரு இரையை வேட்டையாடி உண்டு விட்டு தான் உண்டது போக மீதி இருக்கிற இறைச்சியை கொண்டு வந்து இன்னொருத்தருக்கு கொடுத்து உதவிட்டு அந்த நொண்டி நரியை காப்பாற்றிட்டு போகுது ஒரு கம்பீரமாக காட்டுக்குள்ள சிங்கம். அதுபோல் நீ உனக்கான தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து கொண்டு முடியாதவர்களுக்கு நீ கொடுக்குற நிலைமையில் நீ இருக்கணுமா? இப்படி நொண்டி நரி போல் இறந்து உண்கிற நிலைமையில் நீ இருக்கணுமா? இதுதான் தெய்வம் உனக்கு சொன்ன செய்தி அப்படின்னு சொன்னாராம். இவனுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஓஹோ, செய்தியை நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டனோ அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இறைவன் வந்து எல்லாமே இந்த உலகத்தில் படைச்சு கொடுத்துருக்குறாங்க, உனக்கான தேவைகளை நீ தான் பூர்த்தி செய்யணும், உனக்கான தேவைகளை நீ தான் சென்று வேட்டையாடணும் அப்படிங்கிறது தான் தெய்வம் நமக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவன் கிளம்பி திரும்பி ஊருக்குள்ளே போய் அவனுக்கான தேவைகளை தீர்த்துக்க ஆரம்பித்தானான். இப்போ இந்த கதை மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தெய்வம் இருக்கிறாங்க, தெய்வம் நமக்கு நல்லது செய்கிறாங்க, ஆனால் நமக்கானவைகள் எல்லாம் படைச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கானதை நம்ம தான் தேடி சென்று நம்முடைய திறமைகளை கொண்டு நாம் அதை க கைப்பற்றணுமே தவிர தானாக எதுவும் வராது. அப்போ நாம் சிங்கம் போல இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எல்லோரும் எப்படி இருக்கணும்? சிங்கம் போல இருக்கணும். எந்த துறையில் இருந்தாலும், படிப்பில் இருந்தாலும், வேலையில் இருந்தாலும், உத்தியோகத்தில் இருந்தாலும், தொழிலில் இருந்தாலும் நாம் சிங்கம் போல நமக்கான தேவைகளை நாம் முழுமையாக பூர்த்தி செய்பவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையுடைய நீதி. இப்போ இரண்டாவது பகுதி என்ன பார்க்குறோம்? தினந்தோறும் நம்ம பார்க்கறதுல ஒரு வரி ஓராயிரம் பொருள், தந்தை தாய் கடமை தான் மறவாதே அப்படின்னு தெய்வம் நமக்கு இன்றைய பகுதியில் குறிப்பிடுறாங்க. இந்த வரி மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம எந்த வயசில் இருந்தாலும் சரி, சிறு வயதில் இருந்தாலும் சரி, வயோதிகத்தில் இருந்தாலும் சரி, நம்முடைய தாய் தந்தையர்களை நாம் மிகவும் கவனமாக நம்ம பார்த்துக்கணும், கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். அவங்கள எதிர்த்து பேசக்கூடாது, உங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லக்கூடாது, எனக்கு எல்லாம் தெரியும் நீங்கள் அமைதியாக இருங்கன்னு சொல்லக்கூடாது, அவங்கள மட்டம் தட்டுவது போல் ஒரு சொல் கூட சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க முன்னாடி ஜென்ரேஷனாக இருப்பாங்க, நம்ம அடுத்த ஜென்ரேஷனாக இருப்போம். நமக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை அறிவாளின்னு நினச்சிட்டு உனக்கு ஒன்றும் தெரியாது அமைதியாரு, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது வாய மூடுங்க அப்படின்லாம் சொல்லவே கூடாது. என்ன சொல்கிறாங்க தெய்வம்னா, அதாவது உன்னுடைய தாய்க்கு, உன் தாய் உனக்கு ஒரு நன்றி செய்திருக்கிறா பாரு, அந்த நன்றிக்கு உன்னுடைய மண்டை ஓடு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மண்டை ஓடு, அதுக்கு மேலே ஒரு எலும்பு ஒரு சதை மாதிரி இருக்குது பாருங்க, அப்படியே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த சதை. அந்த சதையை பிச்சு அதில் செருப்பு செஞ்சு தாயின் பாதத்துக்கு போட்டால் அது கூட கம்மிங்கிறாங்க தெய்வம். ஏன் அப்படின்னா, நம்ம சிறு குழந்தையாக இருக்கும்பொழுது நமக்கு விவரம் தெரியாது, நமக்கு எதுவுமே தெரியாது. அப்போ இந்த குழந்தைக்கு என்ன வேணும், அது எதுக்கு அழுகுது, பசிக்கு அழுகுதா, தூக்கத்துக்கு அழுகுதா, எதுவும் கடிச்சிருச்சா, வயிறு வலிக்குதான்னு பார்த்து பார்த்து நம்மளை இவ்வளோ பெருசாக வளர்த்தது யார்? நம்ம பெத்த தாய். அதற்கு உறுதுணையாக இருந்தது யார்? தந்தை. அப்போ நம்ம கண்ணுக்கு தெரிய அவர்கள் இருவரும் நம்மளால் கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலை நம்ம ஏற்படுத்திடவே கூடாது. நம்ம வாழ்க்கையில் அதில் கவனமாக இருக்கணும். நம்ம எக்காரணத்தை கொண்டும் என்னால் எங்கள் அப்பா கஷ்டப்பட்டார், என்னால் எங்கள் அம்மா கஷ்டப்பட்டாங்கன்னு இருந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் தோத்துட்டோம். நம்ம தெய்வத்தை மீ தெய்வம் ஒருவரின் அந்த வாக்கை நம்ம மீறிட்டோம்னு அர்த்தம். என்னால் எங்கள் அம்மா சந்தோஷமாக இருக்காங்க, என்னால் எங்கள் அப்பா சந்தோஷமாக இருக்காருன்னு நம்ம சந்தோஷப்படுத்தி வாழ்ந்தோம்னா அப்போ தான் நாம் நிஜமான தெய்வ பிள்ளைகளாக இருப்போம். இதுதான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம தெய்வம் தந்தை தாய் கடமை தான் மறவாதே அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. சரி, இன்றைக்கான இருபது வினாக்கள், அதாவது நேற்று இருப ஒன்றுலேருந்து இருபது வரை பார்த்தோம். இன்னைக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பதாவது வினா விடை வினா விடை பார்ப்போம். சரி, இன்றைய வினா விடைக்கு போயிடுவோம் நம்ம. இன்றைக்கு வந்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கம்பட்டியிலிருந்து வியாபாரம் செய்ய எந்த ஊருக்கு தெய்வம் அவர்கள் சென்றார்கள் அப்படின்னா விடை ஈரோடு மாவட்டம் காசுக்காரன் பாளையத்துக்கு. கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, வியாபாரம் செய்ய எவ்வளவு பணம் எடுத்துக்கொண்டு சென்றார்கள்? விடை சிறிய தொகையாக சில நூறு ரூபாய்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு தான் நம்ம தெய்வம் அவர்கள் வியாபாரம் செய்ய கிளம்புறாங்க சொந்த ஊர்ல இருந்து. கேள்வி எண் இருபத்தி மூன்று, வியாபாரம் செய்ய யாருடன் சென்றார்கள்? ஊர்லேருந்து கிளம்பி போனாங்கல்ல மார்க்கம்பட்டியிலேருந்து, அப்போ யார் யாரெல்லாம் கூட போனாங்க அப்படின்னா தனி ஒருவராக கிளம்பி சென்றார்கள். அதுதான் விடை. அவங்க கூட யாரும் போல சிறிய நூறு ரூபாய் தொகையை எடுத்துக்கிட்டு தெய்வம் மட்டும் வியாபாரம் செய்ய கிளம்பி போகிறாங்க. கேள்வி எண் இருபத்தி நாலு, வியாபாரத்தலத்தில் பாட்டையரை சந்திப்பார்கள் என முன்பே கண்டு கூறிய தீர்க்கதரிசி யார்? வடலூர் வள்ளல் பிரான் அவர்கள். கேள்வி எண் இருபத்தி ஐந்து, மார்க்கம்பட்டியிலிருந்து எதன் மூலமாக காசுக்காரன் பாளையத்திற்கு சென்றார்கள்? ரயில் மூலமாக, ட்ரெயினில் தான் தெய்வம் போகிறாங்க. திண்டுக்கல்லேருந்து ட்ரெயின் ஏறி ஈரோடு வந்து இறங்கி அங்கே போனதாக சொல்கிறாங்க. கேள்வி எண் இருபத்தி ஆறு, தெய்வம் அவர்கள் எப்படி செலவு செய்வார்கள் அப்படின்னா பார்ப்பதற்கு தாராளமாக இருக்கும், ஆனால் மிக சிக்கனமாக செலவு செய்வார்கள் அப்படின்னு தெய்வ வேதத்தில் குறிப்பிடுறாங்க. கேள்வி எண் இருபத்தி ஏழு, வியாபாரம் எப்படி செய்தார்கள்? மிகுந்த ஆர்வத்துடன் செய்தார்கள். கேள்வி எண் இருபத்தி எட்டு, தெய்வம் அவர்கள் எப்படி பேசுவார்கள்? இப்போ கடைக்கு கஸ்டமர் வர்றாங்க, அவங்ககிட்ட பேசுகிற முறைன்னு ஒன்று இருக்குல்ல, எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறது கேள்வி. அதற்கு விடை என்னென்னா, பிறருடைய நலனையே நாடுவதாக பேசுவாங்களாம். உங்களுக்காக தாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைச்சா போதும்ல, உங்களுக்கு லாபமாக இருக்கணும்ட்டு தனக்கு வந்து லாபம் இல்லாத மாதிரியும் நம்மளை நாடி வர்றவர்களுக்கு நலன் சேர்க்கிற மாதிரியுமாக பேசி வியாபாரம் பண்ணுவதாக தெய்வம் குறிப்பிடுறாங்க. கேள்வி எண் இருபத்தி ஒம்பது, கோபத்தை எப்படி வெளிப்படுத்துவார்கள்? திடீர்னு கோபம் வந்துடுது, கடையில் கஸ்டமர் ஏதாச்சும் ஒன்று சொல்லிடுறாங்க. அப்போ அந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்துவார்கள் அப்படின்னா, கோபத்தை கூட மகிழ்ச்சி ரூபமாக வெளிப்படுத்துவார்கள் அப்படிங்கிறது தான் விடை. கேள்வி எண் முப்பது, ஒரு காரியத்தை எப்படி பேசி சாதிப்பார்கள்? நமக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், அடம் பிடிப்போம். எனக்கு பண்ணியே தேவை, எனக்கு இதே ப எனக்கு அது வேணுமே வேணும், இது வேணுமே வேணும், நான் அங்கே போயே ஆகணும்னு அடம் பிடிக்கிறோம்ல. ஆனால் தெய்வம் எப்படி அதை சாதிப்பாங்களாம்? நமக்கு காரியம் ஆகணும், அதை எப்படி சாதிக்கணும்ல. அப்போ அடம் பிடிக்கிறது கிடையாது, அதை எப்படி சாதிப்பாங்களாம்? கனிவோடு பேசி காரியம் சாதிப்பார்களாம் தெய்வம். எப்படி நாம் அந்த எந்த விஷயத்தை செய்யணுமோ அதை கனிவோடு பேசி காரியத்தை சாதிப்பதாக சொல்கிறாங்க. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, வியாபாரம் ஏன் நன்றாக ஆனது அப்படின்னா, நம் தெய்வம் அவர்கள் மிகுந்த புத்திசாலித்தனமாக வியாபாரம் செய்ததால் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக நடந்தது அப்படின்னு வேதத்தில் குறிப்பிடுறாங்க. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, தெய்வம் அவர்கள் எந்த ஒரு விஷயத்திற்காக மட்டும் கவலைப்பட்டார்கள் அப்படின்னா அதற்கான விடை, நமக்கு மட்டும் நிஜமான குருவும் நிஜமான ஞானமும் கிடைக்கவில்லையே என்று மட்டும் தெய்வம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். கேள்வி எண் முப்பத்தி மூணு, தெய்வம் அவர்கள் என்ன செய்து வந்தார்கள் மெய்ஞான பாதையில் அப்படின்னா தெய்வம் அவர்கள் வாசி என்னும் அடையோகத்தை செய்து வந்தார்கள். கேள்வி எண் முப்பத்தி நாலு, மூச்சை அடக்கும் வாசியோகம் தொடர்ந்து செய்து வந்ததால் தெய்வம் அவர்களுக்கு என்ன ஆனது? தொடர்ச்சியாக வாசியோகம் செஞ்சுட்டு வந்ததுனால தெய்வத்துக்கு என்ன நடந்துச்சுன்னா உடல் சூடு மிகவும் அதிகமாக ஆனது. கேள்வி எண் முப்பத்தி அஞ்சு, உடல் சூடு அதிகமானதால் அதை தணிப்பதற்கு தெய்வம் அவர்கள் என்ன மருந்து சாப்பிட்டார்கள்? தெய்வம் அவர்கள் வாசியோகம் செஞ்சுட்டே வர்றாங்க, உடம்பு சூடு அதிகமாயிருது. அந்த சூட்டை தணிக்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா நெருஞ்சிப்பூ முருங்கைப்பூவை பாலில் போட்டு காய்ச்சி குடித்தார்கள். கேள்வி எண் முப்பத்தி ஆறு, தெய்வம் அவர்கள் என்ன வியாபாரம் செய்தார்கள்? காசுக்காரன்பாளையம் போயிட்டாங்களே, என்ன வியாபாரம் செய்தார்கள்னா நெல் மண்டி வியாபாரம் செய்ததாக தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்றாங்க. நெல் வியாபாரம் அப்படின்னா ஈரோடு போய் மொத்தமாக நெல் கொள்முதல் பண்ணிட்டு வந்து அங்கே அந்த காசுக்காரன்பாளையம், திங்களூர், அப்புறம் அந்த பெருமாநல்லூர், பெருந்துறை, அவினாசி, ஈங்கூர், இப்படி நிறைய அங்கே இருக்க குன்னத்தூர் எல்லாம் அந்த மாதிரி ஊர்களில் போய் அவங்க சந்தைகளில் கடை போட்டு வியாபாரம் பண்ணதாக நம்ம பார்க்குறோம்.
கேள்வி எண் முப்பத்தி ஏழு, தெய்வம் அவர்கள் வியாபாரம் செய்து ஒரே வருடத்தில் என்னென்ன வாங்கினார்கள்? தெய்வம் வந்து ஒரே ஒரு வருஷம் தான் வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த ஒரு வருஷத்துலேயே இரவு பகல் பாராமல் உழைச்சி சம்பாரித்து என்னென்னலாம் வாங்கினாங்க அப்படின்னா நாலு விஷயங்கள் வாங்கினதாக தெய்வ வேதத்தில் குறிப்பிட்றாங்க. என்னென்ன? ஒன்று, சொந்தமாக ஒரு வீடு. ரெண்டு, சொந்தமாக கடை. மூணு, ரெண்டு ஜோடி வண்டி மாடுகள் வாங்கிட்டாங்க. அப்போ அப்போ வண்டி மாடு வச்சுருக்கிறதுனா ஒரு இப்போ நம்ம கார் வச்சுருக்கிற மாதிரி கணக்கு, ரெண்டு ஜோடி வண்டி மாடுகள். நாலு, முப்பதாயிரம் ரூபாய் வெள்ளி பணம் வச்சுருந்ததாக தெய்வம் வேதத்தில் குறிப்பிடுறாங்க. இப்போதைக்கு அந்த முப்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் வெள்ளி காசுகள்ங்கிறது பல லட்ச ரூபாய்க்கு சமானமாக இருக்குது. அப்போ தெய்வம் நாலு சேர்த்துருக்குறாங்க. சொந்த வீடு, கடை, ரெண்டு ஜோடி வண்டி மாடு, முப்பதாயிரம் வெள்ளி பணம். அப்படின்னா எவ்வளோ இரவு பகல் பாராமல் உழைச்சி அவங்க அவ்வளோ பெரிய பணக்காரராக இருப்பாங்க ஒரே ஒரு இடத்துல அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறோம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு, பாட்டையரை தெய்வம் அவர்கள் முதன் முதலில் எங்கு பார்த்தார்கள்? முத முதல்ல பாட்டையரை தெய்வம் எங்கே பார்க்குறாங்க அப்படின்னா தங்கள் கடைக்கு அருகாமையில் உள்ள ஒரு வேப்ப மரத்தின் அடிநிழலில். அங்கே தான் தெய்வம் சந்திக்கிறாங்க பாட்டையாவை. அடிநிழலில் ஒரு பெரியவங்க யாரோ போய்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் ஒரு வேறு வேலையாக போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே எதிர்த்தாப்புல பார்க்குறாங்க, ஒரு பெரியவர் போயிட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு தெய்வம் அவங்க பெரியவரை நோக்கி போகிறாங்க. கேள்வி எண் முப்பத்தி ஒம்பது, நடந்து சென்ற பாட்டையரை பார்த்ததும் தெய்வம் அவர்களுக்கு முதன் முதலில் தோன்றிய எண்ணம் என்ன? தேவதான் தெய்வம் வந்து வர்றாங்க, ஒரு மரத்தடியில் ஒரு பெரியவர் போயிட்டுருக்காரு. ஒருத்தவங்களை பார்த்தோன்னா ஒரு எண்ணம் வரும்ல நமக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே, அந்த ஃபஸ்ட்டு எண்ணம் என்ன அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்கன்னா, விடை, தூரமாக நான் போவதற்குள்ளே என்னை கூப்பிடு என்று பாட்டையர் சொல்வது போல தெய்வத்துக்கு மொதல் எண்ணம் வந்துச்சான். பாட்டையாவை பார்த்தோன்னே தெய்வம் என்ன, தெய்வத்துக்கு தோன்றின எண்ணம் என்னென்னா, நான் தூரமாக போக போகிறேன், என்னை என்னைய கூப்பிடுன்னு பாட்டையா சொல்கிறது போல் தெய்வத்துக்கு இருந்ததாக வேதத்தில் குறிப்பிட்றாங்க. இன்றைக்கான நிறைவு வினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டையர் அருகில் சென்ற தெய்வம் அவர்கள் முதலில் என்ன செய்தார்கள்? பாட்டையர் போயிட்டுருக்காங்க மரத்தடியில், நீ என்னை கூப்பிடுன்னு அவங்க சொல்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது. உடனே இவங்க நேராக போகிறாங்க. போனோன்னே பாட்டையரை பார்த்தோன்னே என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பாட்டையரும் ஒரு இஸ்லாமிய குலத்தை சேர்ந்தவர்கள், நம் தெய்வம் அவர்களும் இஸ்லாமியராக இருப்பதால் நேராக போய் அவங்க இடது பக்கமாக போய் அவங்க முன்னாடி வந்து அந்த சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது போல் சலாம் அலைக்கும் என வணக்கம் செய்தார்கள். அதுதான் விடை. இன்றைக்கான இருபது கேள்விகள் நிறைவடைந்தது. இன்றைய தோத்திர பாடலுடன் இன்றைய பகுதியை நாம் நிறைவு செய்யலாம். ஆதிய துணை. வாழ்வனைத்தும் தந்தனது குலமுழுதும் தனையாண்டு வளர்வித்து வரும் தருமதுரையே வள்ளார் ஆழ்வதுனதசையாத நிலைதனக்கும் அடிமை என தன்பினுக்கோரழிவும் உண்டோ? ஊழியனும் கோள்மழிந்த பவக்காட்டை அறவிழுங்கும் அகினியே அருட்குருவே என் அன்பே உன் திருப்பாதத்தாள் மலர் விட்டினி அகலேன் அகன்றால் என் உயிர் விடுவேன் அபுசாலிகனும் தவம் கொண்டெழுந்த தேவே. இன்றைய வகுப்பு நிறைவடைந்தது. மீண்டும் நாளைய வகுப்பில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.